Hi, this is Mass Miruthula. ஸ்கூலில் எவ்ரி இயர் ட்வைஸ் இண்டிபெண்டன்ஸ் டேக்கும் ரிப்பப்ளிக் டேக்கும் கொடியேற்றி செலிப்ரேட் பண்ணிட்டு லீவ் விடுவாங்க. இண்டிபெண்டன்ஸ் டேக்கும் ரிப்பப்ளிக் டேக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்க்கலாமா? நம்ம கண்ட்ரில Independence Day ஆகஸ்ட் 15 அன்னைக்கு செலிப்ரேட் பண்றோம். இண்டிபெண்டன்ஸ் டேனா பிரிட்டிஷ் நம்மள ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க 1947 ஆகஸ்ட் 15 அன்னைக்கு நம்ம கிட்ட ஆட்சி ஒப்படைச்சிட்டாங்க. அதை தான் நம்ம இண்டிபெண்டன்ஸ் டேவா செலிப்ரேட் பண்றோம். நம்ம கண்ட்ரில Republic Day every year January 26, 1950லேருந்து இப்போ வரைக்கும் செலிப்ரேட் பண்றோம். ரிப்பப்ளிக் அப்படின்னா குடியரசு. குடிமக்களே தன்னோட அரசை அமைப்பது தான் குடியரசு. அதை தான் நம்ம ரிப்பப்ளிக் டேவா செலிப்ரேட் பண்றோம். 1947ல ஃப்ரீடம் கிடைச்சது. 1950ல ரிப்பப்ளிக் கண்ட்ரி ஆச்சு. ஸோ பிட்வீன் 3 இயர்ஸ்ல என்ன நடந்தது? 1947ல நம்ம ஃப்ரீடம் கிடைச்சிருச்சு. நமக்கான சட்டத்தை நம்மளே எழுத கொஞ்சம் டைம் வேணும் இல்லையா? ஸோ அது வரைக்கும் நம்ம பிரிட்டிஷ் எழுதின ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். பிரிட்டிஷ் கிங் ஜார்ஜ் தான் நம்மளுக்கு இங்க கிங்கா இருந்தாரு. அவரோட பிரதிநிதியா governor general Lord Mountbatten தான் இங்க ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாரு. 1950ல நம்ம எழுதின கான்ஸ்டிடியூஷன் அமலுக்கு வந்தது. ஸோ அதுல இருந்து நமக்கான சட்டத்தை நம்மளே எழுதி குடியரசு நாடாயிட்டோம். கான்ஸ்டிடியூஷன் எழுதியாச்சு. இப்ப அதுபடி நம்ம நாடு நடக்குதான்னு கவனிக்க ஒரு போஸ்டிங்கை உருவாக்குனாங்க. அதுதான் President of India, ஜனாதிபதினு சொல்லுவாங்க. நம்ம தமிழ்ல குடியரசு தலைவர்னு சொல்லுவோம். நம்ம நாட்டோட ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் ராஜேந்திர பிரசாத். மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் நம்ம எம்பிக்கள் ராஜ்சபா லோக்சபா அவைகள்ல கூடி ஒரு சட்டத்தை உருவாக்க மசோதாவை ஏற்படுத்துவாங்க. அந்த மசோதாவை நம்ம குடியரசு தலைவருக்கு அனுப்புவாங்க. அவரு அந்த மசோதா நம்ம கான்ஸ்டிடியூஷனை மீறாம இருக்கான்னு செக் பண்ணிட்டு அதுல சைன் போடுவாரு. அவர் சைன் போட்டா மட்டும்தான் அது ஒரு சட்டமாகும். ஏன்னா அவர் தான் நம்ம நாட்டோட ஃபர்ஸ்ட் சிட்டிசன். இண்டிபெண்டன்ஸ் டேல நம்ம நாட்டு சுதந்திரத்துக்காக பாடுபட்ட ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸோட அருமை பெருமைகளை பேசுவாங்க. அதே ரிப்பப்ளிக் டேல நம்ம நாடு எவ்வளோ க்ரோத் ஆயிருக்கு, that means கல்ச்சர்ல, சயின்ஸ்ல, டெக்னாலஜில, மிலிட்ரியில இதிலெல்லாம் எவ்வளோ க்ரோத் ஆயிருக்கு அப்படின்றத ஒரு பெரிய அணிவகுப்பு நடத்தி ஷோ பண்ணுவாங்க. Republic Day அன்னைக்கு நம்ம நாட்டோட பிரசிடென்ட் தான் கொடியேற்றுவாரு. அவர் எங்க ஏத்துவாருன்னா, பிரசிடென்ட் ஹவுஸ்ல இருந்து இந்தியா கேட் போற வழியில ராஜபாதைன்னு ஒண்ணு இருக்கு, அங்கதான் அவரு கொடி ஏத்துவாரு. அதே Independence Day அன்னைக்கு நம்ம நாட்டோட பிரைம் மினிஸ்டர் தான் கொடி ஏத்துவாரு. அவரு டெல்லியில இருக்க செங்கோட்டை அப்படின்ற கோட்டையில தான் கொடி ஏத்துவாரு. அவர் ஏன் அங்க கொடி ஏத்துறாருன்னா, நம்ம நாட்டோட first prime minister Jawaharlal Nehru first Independence Day அன்னைக்கு அங்கதான் கொடி ஏத்துனாரு. அதனாலதான் அவங்க எல்லாருமே அதை ஃபாலோ பண்றாங்க. இப்ப நம்ம நாட்டோட PM வந்துட்டு Narendra Modi, அதே மாதிரி பிரசிடென்ட் வந்துட்டு திரௌபதி முர்மு.
இந்தியா லெவல்ல டெல்லியில் Republic Day அன்னைக்கு பிரசிடென்ட்டும் Independence Day அன்னைக்கு பிரைம் மினிஸ்டரும் கொடியேற்றுறாங்க இல்லையா? அதே மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்லையும் ஏற்றணும் இல்லையா? ஏன்னா யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் தான் இந்தியா. Republic Day அன்னைக்கு பிரசிடென்ட் கொடியேற்றுறாரு இல்லையா? அதே மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்லயும் பிரசிடென்ட்டோட பிரதிநிதி கவர்னர் தான் கொடியேற்றுவாரு. இப்போ Tamil Nadu டோட கவர்னர் RN Ravi. Independence Day அன்னைக்கு மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரைம் மினிஸ்டர் கொடியேற்றுறாரு இல்லையா? அதே மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்லயும் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட சிஎம் தான் கொடியேற்றுவாரு. இப்போ Tamil Nadu டோட சிஎம் MK Stalin. ஆனா 1974 வரைக்கும் ஸ்டேட்ல ரிப்பப்ளிக் டேவா இருந்தாலும் சரி, Independence Day வா இருந்தாலும் சரி, கொடியேற்றுறதுக்கு கவர்னருக்கு மட்டும்தான் உரிமை இருந்தது. ஆஸ் யூஷுவல் அன்றைய முதல்வர் கலைஞர் கருணாநிதி மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான் Independence Day அன்னைக்கு கொடியேற்றணும்னு மத்திய அரசு கிட்ட போராடி அந்த உரிமையை பெற்றுக் கொடுத்தாரு. இப்போ அவரால் தான் எல்லா ஸ்டேட்லயும் இருக்க முதல்வர்கள் கொடியேற்றுறாங்க. கலைஞர் கிரேட்ல. பாய்.